பொதுவாக கலைஞர்கள் என வந்துவிட்டாலே அதில் பெரும்பாலானோருக்கு மது பழக்கம் இருக்கும். சினிமா வருவதற்கு முன்பு நாடகங்கள் தான் ரசிகர்களின் பொழுதுபோக்காக இருந்தது. அப்போதே பல நாடக நடிகர்களுக்கும் மது பழக்கம் இருந்திருக்கு. மது பழக்கத்தையும் கலைஞர்களையும் பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நேரம் நாடகம் மற்றும் சினிமாவிலிருந்து மதுவை கடைசி வரை தொடாத கலைஞர்களும் இருக்கவே செய்கிறாங்க. சிவாஜிக்கு புகை மற்றும் மது பழக்கம் என இரண்டுமே உண்டாம். ஆனால் எம்ஜிஆருக்கு இது ரெண்டு பழக்கமே கிடையாதாம். இப்படி திரையுலகில் பல உதாரணங்கள் இருக்கிறது. நடிகர்கள், இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள் என பலருக்கும் மது பழக்கம் இருந்திருக்கு. ஒரு திரைப்படம் வெற்றி பெற்றுவிட்டால் உடனே தயாரிப்பாளரோ இயக்குனரோ அந்த படத்தில் பணிபுரிந்த நடிகர், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் மற்றும் தனது நண்பர்கள் என எல்லோருக்குமே ஒரு பார்ட்டி கொடுப்பாங்களாம். அதில் பலரும் மது அருந்துவாங்களாம். சில சமயம் அங்கேயே பிரச்சனைகளுமே நடந்திருக்குமாம். இசைஞானி இளையராஜாவின் சகோதரர் கங்கை அமரன் சினிமால பாடலாசிரியர் ஆக வேண்டும் என்கிற ஆசையில அண்ணன் ராஜாவுடன் சென்னை வந்தவர். இளையராஜாவின் இசையில பல பாடல்களை எழுதியிருக்காரு. மேலும் பல பாடல்களையும் பாடியிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் இயக்குனராகவும் மாறியிருக்காரு. 10க்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியிருக்காரு. இவர் இயக்கிய கரகாட்டக்காரன் திரைப்படம் 2 தியேட்டர்களில் ஒரு வருஷம் ஓடிச்சு. இவருக்கு மது பழக்கமே கிடையாது. அதற்கு பின்னணியில ஒரு மிகப்பெரிய காரணமும் இருக்காம். சென்னை வந்த புதுசுல சிலரிடம் இசை கற்று வந்திருக்கார் இளையராஜா. அவரின் குருவுக்கு மது பழக்கம் உண்டாம். மாலையானா மது அருந்துவாராம். சில சமயம் அளவுக்கு அதிகமாக மருந்து அருந்துவிட்டு வேட்டியெல்லாம் அவுந்து போயிடுமாம். அவரை தூக்கி அவரின் அறையில படுக்க வைக்கும் வேலை கங்கை அமரனுதான். அப்போதே வாழ்வில் மதுவை தொடக்கூடாது என முடிவெடுத்திருக்காரு கங்கை அமரன். இப்போது வரை அதை கடைபிடித்தும் இருக்காரு. பொதுவாக ஒரு சினிமா துறையில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மது அருந்துவது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சாதாரண விஷயமா இருந்தாலுமே கூட கங்கை அமரனுக்கு இந்த மாதிரி ஒரு பழக்கம் இல்லையா அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே ஆச்சரியத்தை தரும். இதெல்லாம் தாண்டி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இளையராஜா பீக்கில் இருக்கும்போது பாரதி ராஜா, ரஜினிகாந்த், கங்கை அமரன் இவங்களெல்லாம் வச்சு ஒரு பார்ட்டி பண்ணணும்னு சொல்லி அவரோட சொந்த காசை போட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக சரக்கெல்லாம் வாங்கி வச்சிருந்தாராம். அப்போ திடீர்னு லேட்டாக வந்த ரஜினியை பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா பயங்கரமாக சண்டை போட்டாராம். உனக்கெல்லாம் நான் வெயிட் பண்ணுமா அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டாராம். அப்போது தான் இளையராஜாவும் புரிஞ்சுக்கிட்டாராம், இந்த குடியினால் பலரோட வாழ்க்கை கெட்டு போகுது, இதுக்கப்புறம் நம்மளும் இதை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி மொத்தத்தையும் விட்டாராம். அதுலேருந்து பாரதி ராஜாவும் ரஜினியும் பேசிக்கவே இல்லையாம். குடியினால வந்து இவ்வளோ பட்ட ரியல் ரிலேஷன்ஷிப் வந்து கெட்டு போகுது அப்படின்னா அந்த மாதிரி குடியே வேணாம்னு சொல்லி பாரதி ராஜாவும் மண்ணிலேருந்து குடியை விட்டுட்டாராம். இது போன்று ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் ஒரு ஒரு இது இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் குடிச்சிட்டு தான் இருந்தார். அதுக்கப்புறம் தன்னோட உடம்புல ஏற்பட்ட கோளாறு காரணமாக இப்போ வரைக்கும் குடிக்காமல் இருக்காரு. கங்கை அமரன் சொன்ன இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கலாம். ஆனால் கலைஞர்கள் பல பேருக்கு அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும்னு சொல்லலாம். இளையராஜாவுக்கு வந்து சொல்லிக் கொடுத்த அந்த குரு வந்து பெருசாகல, ஆனால் இளையராஜா இப்போ வேறு லெவலில் இருக்கார். அது மிக முக்கியமான காரணம் தொழிலில் வந்து அவர் காட்டின நேர்த்தியும் அந்த நேர்மையும் தான் சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி கங்கை அமரன் சாதிக்க காரணம் குடிப்பழக்கம் எனக்கு இல்லாதனால தான் சொல்லி நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.